நான் உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya.
மனநலம் பற்றிய விழிப்புணர்வு. இது திருவள்ளுவரின் மூலப்பாடல். மனநலம் குறித்து திருவள்ளுவர் அன்றே தெளிவாக கூறியுள்ளார். மனநலம் மன்னுயிர்க்கு ஆக்கம், இனநலம் எல்லா புகழும் தரும் என்ற குறளுக்கு ஏற்றாற்போல் மனித மனம் வாழ வேண்டும். நம் மனதில் ஓடும் எண்ணங்கள், செயல்கள், அறிவுகள் இவற்றினை அறிந்தும் புரிந்தும் பகுத்தறிந்தும் தன்னை மேலும் மேலும் அறிவிலும் வளர்த்தி கொள்ளவும் தெரியப்படுத்தவும் வளர்ச்சி சார்ந்த உளவியல் ஆலோசனை இன்றியமையாததாக உள்ளது. இச்செயற்பாடுகள் அறிவு சார்ந்தவர்களின் ஆய்வுகளும் உளவியல் நிபுணரின் மன உள ஆய்வின் மூலமும் வளர்ச்சி சார்ந்தவைகளை மேலும் மேலும் மேம்படுத்தி கொள்ள முடியும். நாம் பேசுவது, செய்வது, பழகுவது, புரிவது, தெரிவது அனைத்துமே சரி என்று நினைத்து நாமே முடிவெடுத்து செயல்பட துவங்குகின்றோம். முடிவு தனிமை, தோல்வி, அவமானம், வெற்றுமை, ஒன்றும் அற்ற நிலை, இழப்பு போன்றவை ஏற்படுகின்றன. நமக்குள் மறைந்து கிடக்கும் செயல்களும் முரண்பாடுகளான வார்த்தைகளும் எதிர்வாதங்களும் இவற்றினால் நாமே நம்மை அழித்துக் கொள்கிறோம். பாதிக்கப்பட்டவர்கள் தன்னுடைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தோல்விகளையும் மற்றவர்களிடம் புலம்பிக் கொண்டும் மற்றவர்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக எதிர்வாதமும் செய்து கொண்டிருப்பதுதான் மனநல பாதிப்பு. இது அவர்களுடைய செயல்படும் செயல்பாட்டின் குறைபாடு, பேச்சில் தெளிவின்மை, திறன் குறைபாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் தன்னை எந்த விதத்திலும் மாற்றிக்கொள்வதில்லை, மனநல ஆலோசனையும் எடுப்பது இல்லை. விளக்கம் சொன்னால் இது எல்லாம் எனக்கு தெரியும் என்றும் அவர்களுடைய தேவையற்ற புலம்பல்களையும் சொற்களையும் செயல்களையும் நமக்குள் புகுத்தி கொண்டே இருப்பதுதான் அவர்களுக்கு வேலை. மேலும் அவர்கள் தனக்கு சாதகமாகவும் பேச வேண்டும் என்றும் செயல்பட வேண்டும் என்றும் அதிகம் எதிர்வாதம் செய்து கொண்டே இருப்பார்கள். இவர்கள் உண்மை நிலவரத்தை அறிந்து கொள்ள பல வருடங்கள் கூட ஆகலாம். அதற்குள் இயற்கை காலகட்டமானது பல மாற்றங்களை உருவாக்கி கொண்டே இருக்கும். இது புரிவதற்குள் பாதிக்கப்பட்டவரின் காலகட்டமானது ஒன்றுமற்ற நிலைக்கு வந்துவிடும். ஆகவே வருமுன் காப்போம். ஆகவே வருமுன் காப்போம் நம் மனநலத்தை. உணர்தல்தான் மனித குணம். இந்த பரந்த உலகத்தில் சுமார் 1000 கோடி பேர்கள் இருக்கலாம். ஆனால் மனிதன் என்று இருப்பது 1 கோடி பேர்கள்தான். மனிதன் என்பவன் நீதி, நியாயம், நேர்மை, ஒற்றுமை, உணர்தல், புரிதல், விட்டு கொடுத்தல், போட்டியின்றி பொறாமையின்றி இயற்கையோடு இணைந்து செயல்படுதல், முரண்பாடுகள் அற்ற வார்த்தைகள் பேசுதல், பழகுதல், செயல்படுதல் போன்றவைதான் மனித குணங்கள் ஆகும். இவர்கள்தான் வெற்றியாளர்கள். ஆகவே மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மட்டுமே உளவியல் ஆலோசனை அல்ல, நன்றாக இருப்பவர்களும் தன்னை தற்போதைய இந்த சூழலுக்கு ஏற்றாற்போல் மாற்றிக்கொள்ளவும், தன்னுடைய ஆளுமை திறனை உருவாக்கிக் கொள்ளவும், அறிவுத்திறனை வளர்த்தி கொள்ளவும், சமூக நலத்துடன் இணைந்து செயல்படவும் எடுத்துக்கொள்ளும் சிகிச்சையும் வளர்ச்சியுமே வளர்ச்சி சார்ந்த உளவியல் நிபுணர் ஆலோசனையும் சிகிச்சையும் உங்களை வெற்றியாளர்களாகவும் திறமை மிக்கவர்களாகவும் மனிதனாகவும் உருவாக்கி கொள்ள.
சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம். அணுகவும் உளவியல் முதல் உதவிக்கு MSK just call 93 602 53 930.
Welcome to MSK Life Clinic.